நெருக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள் மத்தியிலே ஆமென், நாம் மனிதரை பிரியப்படுத்த முயற்சிக்கிறோமா அல்லது ஆண்டவரை பிரியப்படுத்த முயற்சிக்கிறோமா? ஆமென். கலாத்தி சபைக்கு பவுல் எழுதும் போது சொல்லுகிறார், நாங்கள் இன்னும் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறோம்? இன்னும் நாங்கள் மனுஷரை நாடி போதிக்கிறவர்களானால் நாங்கள் தேவனுடைய ஊழியக்காரர் அல்லவே. சோ ஊழியக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எந்த சூழ்நிலையிலும் நம்ம மனிதரை அல்ல தேவனை மட்டுமே பிரியப்படுத்த கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. டிசிஷன் நான் எடுத்தேன்னா இவங்க கோவிச்சுக்குவாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் மேக்சிமம் நிறைய நேரத்தில். ஆனா இவங்க என்ன தவறா புரிந்து கொண்டாலும் சரி, நான் ஆண்டவரை மட்டுமே பிரியப்படுத்த விரும்புகிறேன் என்று யார் தீர்மானம் எடுக்கிறாங்களோ அவர்களைத்தான் பரலோகம் கண்ணோக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லா இடத்துலையும், குடும்பத்திலையும் சரி, சபையிலும் சமுதாயத்திலையும் இன்னைக்கு மனிதர்களை பிரியப்படுத்த ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டோம். ஆண்டவரே உங்களை நான் துக்கப்படுத்துறேனா, இவங்களை பிரியப்படுத்துறதுனால ஆமீன் உங்களுக்கு கஷ்டமா இருக்குமோ, உங்களுக்கு துக்கமா இருக்குமோ, உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்யறேன் நான் நம்ம யோசித்து ஒருவேளை நம்மை மனிதர்கள் புரிந்து கொள்ளலைனாலும் பரவாயில்ல. ஆமீன். அதனால தான் பவுல் சொல்றார், சத்தியத்தை சொல்றதுனால சொல்லுங்க, நிறைய நேரத்தில் நம்ம பிரச்சனை அதுதான். சத்தியத்தை சொல்றதுனால, உண்மையை பேசுறதுனால நம்மை பகைக்கிறவர்கள் அதிகம். அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. நான் தேவனுடைய பட்சத்தில் இருக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. மோசே பாளையத்திலிருந்து இறங்கி வந்து அங்கே கன்றுக்குட்டி ஆராதனை செய்த பொழுது ஆமென் கத்துறாரு, who is on the Lord's side? யார் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறார்கள்? பனிரெண்டு கோத்திரம், லட்சக்கணக்கான ஜனங்கள், இஸ்ரவேல் கூட்டம், அது சபை, சபையைத்தான் குறிக்கிறது. ஆமென். பதினோரு கோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. அங்கே காம்ப்ரமைஸ்ல போயிட்டாங்க. ஆனா அதுக்குள்ள இருந்த ஒரே ஒரு கோத்திரம், அந்த லேவி கோத்திரத்துக்காக நம்ம ஆண்டவரை துதிக்கலாமா? அவங்க சொன்னாங்க, ஐயா ஹல்லேலூயா, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆரோனை கூட கேட்டாரு, ஏண்டா நீ ஏன் அப்படி பண்ண? அண்ணனை கேட்கிறாரு, ஆரோனை கேட்கிறாரு. சொன்ன ஜனங்கள் விரும்பினாங்க, ஜனங்கள் கேட்டாங்க, நான் செஞ்சேன். No, never. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த சபையோடு பேசுகிறார். ஆமென். நான் ஆண்டவரை மட்டும் பிரியப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறேன். உலகத்தோடு ஒத்து போக அல்ல, மனிதர்களை பிரியப்படுத்த அல்ல. ஒருவேளை நான் தேவனை பிரியப்படுத்தும் பொழுது என்னை நேசித்தவர்கள், என்னை அன்பு கூர்ந்தவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளாமல் என்னை பகைக்கலாம். I don't care.
I want to be on God's side. நான் கர்த்தருடைய பட்சத்தில் இருக்க விரும்புகிறேன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. நமக்கு நல்லா தெரியும், இதுதான் நீதி, இதுதான் நியாயம், இதுதான் சத்தியம் என்று தெரியும். இருந்தாலும் ஜனங்கள், சொந்தக்காரங்க, கூட இருக்கிறவங்க, மற்றவங்களை ப்ளீஸ் பண்றதுக்காக நாம் தடுமாறி கொண்டிருக்கிறோமா? இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். நான் தேவனுடைய பட்சத்தில் இருக்க விரும்புகிறேன். நான் சத்தியத்தின் பக்கத்தில் நிற்க விரும்புகிறேன். ஹalleluya. நான் ஆண்டவரை பிரியப்படுத்த விரும்புகிறேன். அதனால மனிதர்கள் என்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும் பரவாயில்ல, I want to stand on God's side. யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினெட்டுல தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. தீமை செய்வதற்கு மெஜாரிட்டி சைடில் போயிடக்கூடாது. அவன் நியாயத்தின் பக்கத்துல நிற்கணும், தேவ சித்தத்தின் பக்கத்துல இருக்கணும். ஒரே நேரத்தில் மனுஷனையும் தேவனையும் நாம் என்ன செய்ய முடியாது? பிரியப்படுத்த முடியாது. ஆமென். Glory to God. Shadrach, Meshach, Abednego, Daniel, Mordecai, பெரிய லிஸ்டே இருக்கு. அவங்க கொஞ்சம் மனுஷனை ப்ளீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த காரியத்துக்கு தப்பிச்சுக்கலாம். ஆனா அவங்க சொல்றாங்க, I don't care, நான் ஆண்டவருடைய பட்சத்தில் நிற்க விரும்புகிறேன் என்று அவர்கள் நின்றார்கள். இந்த காலை நேரத்தில் நீங்களும் நானும் தேவனுடைய பட்சத்தில் நிற்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக.